கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாத பலன்கள், அதாவது ஜூலை மாத பலன்களை பற்றி வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள் என்ன, அதிர்ஷ்டமான நாட்கள் என்ன, சந்திராஷ்டம நாட்கள் என்ன, இந்த மாதம் எந்த தெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகளில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் ராகு பகவான், 2ஆம் இடத்தில் சனி பகவான், 4ஆம் இடத்தில் சுக்கிரன், 5ஆம் இடத்தில் குரு சூரியன், 6ஆம் இடத்தில் புதன், 7ஆம் இடத்தில் செவ்வாய் கேது. பார்த்தீங்கன்னா நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கீங்க. அந்த குழப்பத்தெல்லாம் முதல்ல தள்ளி வைங்க. ஃபஸ்ட்டு எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னே தெரியாமல் இருக்கீங்க, அதான் பிரச்சனையே. இல்லை சார் திடீர்னு வேலையை விட்டுட்டேன் சார், வேலை போயிடுச்சு சார், இந்த மாதிரி சூழ்நிலை இந்த ஒரு 2 மாதத்தில் நிறைய பேருக்கு நடந்தது கும்பராசி என்பவர்களுக்கு. ஏன்னா ராசியிலே ராகு போகிறதுனால ஏதாவது ஒரு தேவையில்லாத விஷயங்கள் ஆஃபீஸில் நடந்திருக்கும், அதனால் வேலை போயிருக்கும், இல்லை வேலையை விட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா கம்பெனி மூடி இருப்பாங்க, அதனால் வேலை விட வேண்டிய சூழ்நிலாம் சில பேருக்கெலாம் இருந்திருக்கு, இல்லாமலாம் இல்லை. அந்த மாதிரி இருக்கவங்க ரொம்ப குழப்பிக்காமல் அமைதியாக இருங்க. கண்டிப்பாக இந்த மாதம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியாதிபதி 2ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் குருவுடைய பார்வை இருக்குது. பயப்படாதீங்க. அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி சமாளிச்சுட்டு வெளில வந்துடுவீங்க. இல்லை சார் பணம் வரலைன்னா, வேலை இல்லைன்னா லோன் கட்ட முடியாது, ஹவுசிங் லோன் கட்ட முடியாது, வாங்கி வச்சுருக்கேன் கட்ட முடியாது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். நிம்மதியாக தூக்கம் இருக்காது, ஒரு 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 ரெஸ்ட்லெஸ்னஸ் நிறைய ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் கூலாக ரிலாக்ஸ்டாக இருங்க. தேவையில்லாமல் பிபி ப்ரெஷர்லாம் ஏற்றிக்காதீங்க. இல்லை சார் அப்படி தான் பிபி வந்துருச்சு சார், சுகர் வந்துருச்சுன்னு சொல்கிறவங்களாம் இருப்பீங்க. அது மாதிரிலாம் இல்லாமல் கூலாக ஹேண்டில் பண்ணுங்கள். உங்களால் முடியும். முயற்சி பண்ணிங்கன்னா வேலையும் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப போட்டு குழப்பிக்காமல் முடிஞ்சால் அதிலே கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை பயங்கர ப்ரெஷர் இருக்குது சார், எங்கே சார் ஒரு 2 பேர் செய்ய வேண்டிய வேலையை நானே செய்ய வேண்டியிருக்கு, நான் எவ்வளோ செஞ்சாலும் ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிக்கிறாங்க, இல்லை ஏதாவது ஒரு தப்பு நடக்குது, அந்த மாதிரி இருக்குன்னா வேலை மாற்றம் பண்ணுங்கள். சார் வேலை தான் கிடைக்க மாட்டேங்குது, நான் ட்ரை பண்ணுறேன் கிடைக்கல அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ரொம்ப அற்புதமான மாதம். கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போ என்ன ஆகும்னா கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றி உறுதியாக இருக்கும். குழப்பம் இருக்க தான் செய்யும், வேறு வழி கிடையாது. வேலை இல்லாதவங்க ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கோங்க. சும்மா இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க பயங்கரமாக மண்டை வெடிச்சிடும், இருக்கணும்னு டார்ச்சர் பண்ணுவாங்க வீட்டில். அது அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா வேலை இல்லாமல் சும்மா வெட்டி சோறு தின்னுட்டு இருக்க, தேவையில்லாமல் செலவு பண்ணிகிட்டு இருக்கோம் உனக்காக அப்படின்னா ஏதாவது ஒரு வார்த்தை பேசுவாங்க. அது உங்களுக்கு மனசை ரொம்ப கஷ்டப்படுத்தும். அது மாதிரி இல்லாமல் ஏதாவது ஒரு வேலையை எடுத்துங்க. அது உங்களுக்கு படிப்புக்கு தகுதி இல்லாத கூட வேலையை கூட இருக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு டெம்பரவரியாக ஒரு ரிலீஃப் இருக்கும். நானும் என்னாலையும் சம்பாதிக்க முடியும், 2 காசு நான் பாக்கெட்டில் வச்சு நான் என் காசை செலவு பண்ணுன்ற ஒரு எண்ணம் வரும்.
தொழில் செய்யக்கூடியவர்கள் புதிய முயற்சிகள் எதுவுமே பண்ணாதீங்க. ஆஸ் இன் வேர் பேஸில் ரன் பண்ணுங்கள். புதுசாக கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. நான் அடுத்த மாதம் பணம் தந்துடுறேன், அதுக்கு அடுத்த மாதம் காசு வந்துடும், தந்துடுவேன், போயிடுவேன், வந்துடுவேன்னு எல்லாம் மனசில் ஓடும். எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். ஆனால் கடைசியில் நிதர்சனமான உண்மை என்னென்னா, நீங்கள் எதிர்பார்த்த நேரத்துக்கு பணம் வராது. சார் அப்படி தான் சார் ஒரு 3 மாதம் ரொம்ப டைட் பொசிஷனில் இருக்குது, ரொம்ப ஃபினான்ஷியல் டைட் ஆகிட்டேன், ஆக தான் செய்யும். நீங்கள் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தப்பான பிளானிங் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் தேவையில்லாத கமிட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க. நான் எப்படி சார் கொடுக்காம இருக்க முடியும்? பணம் வாங்க இடத்துல கொடுக்க வேணாமா? பொருள் வாங்க இடத்துல காசு கொடுக்க வேணாமா? எல்லாம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு வர வேண்டியது லேட்டாக வருது, என்ன பண்ணுவீங்க? அப்போ என்ன பண்ணணும்? கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் பொறுமையாக ஒரு மாதம் கழிச்சு தரேன், 2 மாதம் கழிச்சு தரேன், கமிட்மெண்ட்டை கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். அதேமாதிரி செக்கெல்லாம் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா அந்த செக்கெல்லாம் பாஸ் பண்ணுறதுக்கான வழியை பாருங்கள். அப்படி செக்கு பாஸ் பண்ணலாம் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், இந்த மாதிரி இல்லை என்னால் இப்போ முடியாது, அடுத்த நாள் தரேன்னு சொல்லிட்டீங்கன்னா சேஃபாக இருக்கலாம். ஆனால் புதிய முயற்சிகள் வெற்றி கொடுக்குமானா கொடுக்கும், புதிய வாய்ப்புகள் வரும். இந்த பிரச்சனைக்காக ஓடி ஓடி பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகள்லாம் பண்ணாமல் இருக்கீங்க, புதிய வாய்ப்புகளை எடுக்க முடியாமல் இருக்கீங்க. அதுதான் பிரச்சனையே. அதுதான் உங்களுடைய இருக்கக்கூடிய மிகப்பெரிய கஷ்டமே. அதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு புதுசாக ஏதாவது செய்யறதுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் நிறைய விஷயங்கள் நடக்கும். அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா காதல் செய்தவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாத பேச்சுகளை பேசாதீங்க. நீங்கள் ஏதாவது ஒன்று பேசுனீங்கன்னா அது பெரிய தேவையில்லாத பெரிய பிரச்சனையாக மாறி பிரேக்கப் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏற்கனவே பிரேக்கப் ஆகிருக்கு அப்படின்னா தேவையில்லாமல் திருப்பி திருப்பி உங்களுடைய காதலருக்கோ காதலிக்கோ ஃபோன் பண்ணி நான் செஞ்ச தப்பு மன்னிப்பு இப்பெல்லாம் கேட்கணும்னு நினச்சா ஒன்றும் நடக்காது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த மாதம் கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் பிரச்சனை தான், இல்லைன்னு சொல்லல. கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களே என்ன நினைப்பாங்க, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் போல இருக்குன்னு சொல்லி ஏதாவது பேசுறதுக்கான சான்சஸ்லாம் வரும். நீங்களாக கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி நீங்கள் கெட்ட பேர் வாங்கிக்காதீங்க. அதே போல் காதல் செய்யக்கூடியவர்கள் திருமணத்துக்கு முயற்சி பண்ணிங்கன்னா இந்த மாதம் போய் வீட்டில் சொல்லலாம்னா ட்ரை பண்ணாதீங்க, கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். அதனால் மிகப்பெரிய ஒரு பிரளயமே நடக்கலாம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா ஒரு 2 மாதம் கழிங்க, அதுக்கப்புறம் நீங்கள் போய் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக காதல் திருமணமாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். திருமணத்திற்கு வரன் பார்க்கக்கூடியவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக வரனை பார்க்கணும். ஏன்னா ராசியிலே ராகு, 7ஆம் இடத்துல கேது, குரு 5ஆம் இடத்துல இருக்க நல்லதான் செய்ய போகிறார், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய கடமை என்னென்னா, ஒரு வரன் பார்க்குறீங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். மாப்பிள்ளை பார்க்குறீங்கன்னா மாப்பிள்ளையை போய் பாருங்கள், நேரில் பாருங்கள். பொண்ணு பார்க்குறீங்கன்னா பொண்ணு வீட்டில் போய் நேரில் பாருங்கள். பார்த்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஏதாவது ஒரு தவறு நடக்கும், அது பிற்காலத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது. அதேமாதிரி உங்கள் பொண்ணு உங்கள் பையன்கிட்ட கேட்டுட்டு செய்யுங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு மனசில் சில விஷயங்கள்லாம் இருக்கலாம், அதை கேட்டுட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கலாம்.
அதே போல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வெளிநாடு பயணம் கண்டிப்பாக உறுதியாக இருக்கும். என்னென்ன கன்ஃபியூஷனில் இருப்பீங்க, வெளிநாடு போய் அங்கே போய் எதாவது மாட்டிட்டா என்ன பண்ணுறது, அந்த ஊரில் சரியில்லை, வேலையெல்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்க, வேலைக்கு வராதன்னு சொல்கிறாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறவங்களாம் இருப்பாங்க. அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. கிடச்சா வாய்ப்பை பயன்படுத்திங்க. புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. முக்கியமாக பணம் கொடுத்து போவேன்னு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தோல்வியை தழுவக்கூடிய நேரம். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் சில வாய்ப்புகள்லாம் வரும். அதெல்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு உண்டு. அதில் எந்த டவுட்டும் கிடையாது. வெளிநாட்டிலே நல்ல ஒரு சேஞ்ச் இருக்கக்கூடிய நேரம். கொஞ்சம் அங்கேயே உங்களுக்கு ஒரு இடமாற்றம் இருக்குது. அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டிங்கன்னா ஒரு சிறப்பான அமைப்பு இருக்கும். வேலை இல்லை, எனக்கு கிடைக்கல அப்படின்னு ஒரு 6 மாதமாக ட்ரை பண்ணுறீங்க, ஒரு 3 மாதம் ட்ரை பண்ண ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்கள், சூப்பராக வேலை கிடச்சிரும். உடனே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணி போய் வேலை பார்க்குற மாதிரி எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மாதிரி சில சேஞ்சஸ்லாம் பண்ணிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே போல் கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா இடம் சம்பந்தமான விஷயங்கள், வீடு சம்பந்தமான விஷயங்கள்லாம் முடியும். அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அதெல்லாம் பூர்வீக சொத்து கை கூடக்கூடிய நேரம். புதுசாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். சில பேர் என்ன நினைப்பீங்கன்னா, எங்கே சார் நம்ம இப்போவே வாங்கினா மாட்டிப்பேன் அப்படின்னு நினைக்காதீங்க. வாய்ப்பு இருக்குது, உங்களால் பண்ண முடியும்னா கடன் அதிகமாக போகாதீங்க, பெருசாக வீடு பிளான் பண்ணாதீங்க. அது மாதிரி இருந்தீங்கன்னா சேஃப். இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லக்கூடியது 29ஆம் தேதி, 30ஆம் தேதி. இந்த நாட்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாத பேச்சுகள் பண்ணாதீங்க, தேவையில்லாத பயணங்கள் பண்ணாதீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கக்கூடிய நேரம். நல்ல நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதம் 4ஆம் தேதி, 5ஆம் தேதி பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள். 18, 19ஆம் தேதி பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள். அந்த நாட்களில் புதிய முயற்சிகள் ஏதாவது செஞ்சீங்கன்னா கைகூடும். இந்த மாதம் வழிபாடு செய்ய வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலை போய் வழிபாடு பண்ணுங்கள். அரச மரத்துக்குள்ளே விநாயகர் வச்சுருப்பாங்க, நாகர் வச்சுருப்பாங்க. நீங்கள் டெய்லி போய் அங்கே விநாயகர் வழிபாடை, நாகர் வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் வேலைக்கு போகிறது, பிஸ்னஸ் பண்ணுறதெல்லாம் செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம், முன்னேற்றம், மனதளவில் ஒரு சேஞ்சஸ் வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த தெய்வ வழிபாடு கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை தந்தால் போல் திசாபுத்தி தந்தாலும் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, இந்த 3 திசையும் பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான திசையாக இருக்கும். செவ்வாயாவது பரவாயில்ல, சந்திரன் முக்கியமாக, ராகு நிறைய பேருக்கு அந்த 30 இயர்ஸ்லேருந்து 50 இயர்ஸ்க்குள்ளே இந்த பிரச்சனைகள், இந்த திசாபுத்தி நடக்கும். அதனால் நிறைய பாதிப்புகள் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா சில முயற்சிகள் பண்ணேன், நீ குரு பயிற்சி எதுவும் நடக்கலை, சனி பயிற்சி எதுவும் நடக்கலைன்னா அதெல்லாம் காரணம் அதுதான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு சில முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னா இந்த கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. அதே போல் 51 பக்கம் கொண்ட PDF வெறும் 500 ரூபாய்க்கு, நோட்டில் எப்படி எழுதியிருக்குமோ அது மாதிரி 51 பக்கம் PDFல கொடுக்குறோம்.
அதுலேயும் பலன் இருக்காது, ஜாதக நோட்டு மாதிரி இருக்கும். சில பேர் ஃபோன் பண்ணி ஜாதக நோட்டாக எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. ஜாதக நோட்டும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், அதில் பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறது, இது எல்லாருமே படிக்கலாம். எல்லாருமே படித்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்தெந்த காலகட்டங்களில் மாற்றங்கள் வரும், எந்தெந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வரும்னு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வகுப்பு. அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது, முகூர்த்தம் எப்படி பார்க்குறது, வாஸ்து எப்படி பார்க்குறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, இது எல்லாமே நடத்திட்டு இருக்கோம். அதே போல் பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அதே போல் கோவில்களுக்கு பார்க்கக்கூடிய தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.